வணக்கம். திருவையாற்றுக் குளக்கரைதனில் Kailaya Kaatchi கண்ட அப்பரின் நான்காம் திருமுறை தேவாரம். மாதர் பிறை கண்ணியானை மலையான் மகளொடு பாடி போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர்பின் புகுவேன். யாதும் சுவடு படாமல் ஐயாறு அடைகின்ற போது காதன் மடப்பிடியோடு களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறி யாதன கண்டேன். போலியிளங் கண்ணியினானை பூந்தெழிலாடும் பாடி வாழியம் போற்றுயன்றேத்தி வட்டமிட்டா வருவேன். ஆழி வளவனின்றேற்றுதும் ஐயாறு அடைகின்ற போது கோழி பெடையொடுங் கூடி குளிர்ந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறி யாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறி யாதன கண்டேன். வரிக்குயில் பேடையோடாடி வைகி வருவன கண்டேன். சிறையிலம் பேடையோடாடி சேவல் வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறி யாதன கண்டேன். ஏடு மதி கண்ணியானை ஏந்திழை யாழோடு பாடி காடோடு நாடு மலையுங் கைதொழுதாடா வருவேன். ஆடால் அமர்ந்துறைகின்ற ஐயாறு அடைகின்ற போது பேடை மயிலொடுங் கூடி பிணைந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறி யாதன கண்டேன். ஐயாறு அடைகின்ற போது வண்ணப் பகலொன்றிலாடி வைகி வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறி யாதன கண்டேன். கடிமதி கண்ணியானை காரிகைகளோடு ஆடும் பாடி வடிவொடு வண்ணம் இரண்டும் வாய் வேண்டுவன சொல்லி வாழ்வேன். அடியிணை ஆர்க்குலங் கழலான் ஐயாறு அடைகின்ற போது இடிக்குரல் என்றதோர் ஏனம் இசைந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறி யாதன கண்டேன். விரும்பும் மதி கண்ணியானை மெல்லியலாளொடு பாடி பெரும்புலர் காலை எழுந்து பெருமலர் கொய்யா வருவேன். அருங்கலம் பொன்னிமணி யுந்தும் ஐயாறு அடைகின்ற போது கருங்கலை பேடையோடாடி கலந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறி யாதன கண்டேன். முற்பிறை கண்ணியானை மொய்க்குழலாடொடு பாடி பற்றிக் கயிற்றுக்கில்லேன் பாடியும் ஆடா வருவேன். ஆற்றருள் பெற்று நின்றாரோடு அடையார் அடைகின்ற போது நற்றுணை பேடையோடாடி நாரை வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறி யாதன கண்டேன். திங்கள் மதி கண்ணியானை யானை தேமொழி யாழொடும் பாடி எங்குருள் நல்குலங்கொழுந்தை எனக்கினி என்னா வருவேன். அங்கில மங்கையோ ராடும் ஐயாறு அடைகின்றபோது பைங்கிளி பேடையோ டாடிப் பறந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறி யாதன கண்டேன். வளர்மதிக் கண்ணியானை வார்குழலோடும் பாடி களவு படாதோர் காலங் காண்பான் கடைக்கணென்கின்றேன். அளவு படாதோ ரன்போடு ஐயாறு அடைகின்றபோது இளமண னாகு தழுவி ஏறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறி யாதன கண்டேன். திருச்சிற்றம்பலம். இது சோழ நாட்டுத் தலத்திலுள்ள திருவையாற்று குளக்கரையிலே அப்பர் அவர்கள் Kailaya Kaatchi கண்டு மகிழ்ந்து நெகிழ்ந்து பாடிய தேவாரம். நன்றி, வணக்கம்.